எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான். பட் ஓப்பன் ஆகி 5 நிமிஷத்துலேயே மார்க்கெட்டு கீழே ஃபாஸ்ட்டாக விழ ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பேனிக்காக விழ ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு 300 பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட் கீழே விழுந்துருச்சு. 300 பாயிண்ட்ஸ் கீழே விழுந்து ஆல்மோஸ்ட்டு 22,800 கிட்ட போயிருச்சு நம்மளோட ஸ்பாட்டு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஸ்ட்ராங் ரிகவரி 10 மணிலேருந்து 2 மணி 2:30 மணி வரையும் நல்ல ரிகவரி. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு செல்லிங்கு, கடைசியில் கன்சாலிடேஷனு. வாலடைலிட்டிக்கு பஞ்சமே இல்லை மார்க்கெட்டில், அந்தளவுக்கு வாலடைலிட்டி. யாருனாவது புட் சைடு கீழே போகுதுன்னு சொல்லி கால் சைடு செல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா காலி ஆகிட்டுருப்பீங்க, அப்படி தான் இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி அதுக்கு மேலே ஓப்பன் ஆகி 800-900 பாயிண்ட்டு கீழே விழுந்து 1000 பாயிண்ட்டு ரிகவரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி கீழே விழுந்து கடைசியாகவும் ரிகவரி ஆயிடுச்சு. ஸோ பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு ரிகவரி ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓவராலாக எண்ட் ஆஃப் the டேயில் பேங்க் நிஃப்டி பாசிட்டிவ்லேயே வந்து 76 பாயிண்ட்டில் க்ளோஸ் ஆயிடுச்சு. நிஃப்டி 26 பாயிண்ட்டு நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. வாலடைலிட்டி இண்டெக்ஸு கொஞ்சம் கீழே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். கீழே வந்துருச்சுன்றதோட ஃப்ளாட் ஆயிருச்சு. ஏன்னா காலெல்லாம் கொஞ்சம் ஸ்பைக் ஆகிருந்துச்சு, கடைசியில் ஃப்ளாட் ஆயிருச்சு. மார்க்கெட்டில் ஒரு சின்ன ரிகவரி இருந்ததுனால வாலடைலிட்டி இண்டெக்ஸு ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தான் இருக்குது இப்போதைக்கு வரையும். பட் சொல்ல முடியாது, நாளைக்கும் என்ன வேணால் ஆகலாம். நெக்ஸ்ட்டு ஏடிஎம் ஸ்டேடல்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் இப்போல்லாம் ஆப்ஷன் ப்ரீமியம்லாம் நிஃப்டி சார்ட்டு மாதிரி ஓடுதுன்னு தான் சொல்லணும். மேலே போகுது கீழே வருது, மேலே போகுது கீழே வருது. இப்போ ஒரு ஒரு காலத்துலலாம் இந்த சார்ட் அப்படியே கீழே இறங்கி மட்டும்தான் வரும், மேலே போகிற கான்செப்டே கிடையாது. அந்த காலம்லாம் மாறி போச்சுன்ற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு வாலடைலிட்டி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட்டு நெக்ஸ்ட் வீக்கு ஸ்டேடல் பார்த்தீங்கன்னா ஒரு 430 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி அப்படியே ஆடி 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 கடைசியில் ஒரு 400 ரூபாய் கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டி அப்படி இருந்துச்சு. சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு 1200 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி நல்லா மேலே கீழே மேலே கீழே போய் கடைசி 1100 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கரண்ட் வீக் நிஃப்டி நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்குது. நம்ம அதில் எதுவும் பெருசாக ட்ரேட் பண்ணுறதில்ல. பட் அங்கேயும் ஸ்பைக்ஸ் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். இங்கே பார்த்தீங்கனாலும் அதுவும் ஆல்மோஸ்ட்டு 200 ரூவாலேருந்து 220 ரூபாய்க்கு போய் அதுக்கப்புறம் கீழே வந்துச்சு. பட் இதெல்லாம் டெல்டா மூவ் அதிகமாக இருக்கும். ப்ரீமியம் கம்மியாக இருந்தாலும் டெல்டா மூவ் அதிகமாக இருக்கனால எக்ஸ்பைரி க்ளோஸர் அப்படின்றனால அது எல்லாமே காமாவாக மாறிடும். ஸோ அப்படின்னும் போது ரொம்பவே ரிஸ்க்கு தான். ஸோ க்ளோஸில் எக்ஸ்பைரியில் ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி பொசிஷன் எடுத்தேன். ஸோ பொசிஷனில் இந்த 2 பொசிஷனை இக்னோர் பண்ணிவிடுவோம். ஆக்சுவலாக இது நான் கடைசியாக செல் பண்ணது. ஜஸ்ட்டு ஒரு சைடில் கிரெடிட் ஸ்ப்ரெட் போட்டு வச்சுருக்கேன், டவுன் சைடில் 1000 பாயிண்ட் தள்ளி, இதை இக்னோர் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்த பொசிஷன் என்ன அப்படின்னா, அதே மாதிரி சின்னதாக இன்ட்ராடே ஒன்று போட்டேன்.
வீக்லியில். ஸோ அதையும் இக்னோர் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எதுலேயும் பெருசாக கிடையாது. ஆக்சுவல் பொசிஷன் என்ன அப்படின்னா, காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனேயுமே எடுத்துட்டேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகி இருக்கும் போதே எடுத்துட்டேன். 9:15 16க்கே எடுத்துட்டேன். ஸோ எடுத்த பொசிஷன் என்ன அப்படின்னா, எடுத்த பொசிஷன் வந்து 76,400 இந்த ரெண்டு பொசிஷன் தான். 400 குவான்டிட்டி செல் பண்ணிட்டேன் இந்த ஸ்ட்ரைக்கை. அதுக்கப்புறம் பை பண்ணுறதுக்கு 21,100 பை பண்ணிட்டேன். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கு தான் பை பண்ணேன், இந்த ஸ்ட்ரைக்கை செல் பண்ணேன். ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. இது ரெண்டும் நான் கிராஃப் கூட இங்கே காமிக்கிறேன். காலிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் சம்வேர் இங்கே தான் எடுத்தேன். எங்கேயோ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஒரு ப்ரைஸில் எடுத்தேன். ஒரு 30 ரூபா கிட்ட கிரெடிட் கொடுத்து எடுத்திருப்பேன். இந்த பச்சை கலர் லைனை பார்த்தீங்கன்னா தெரியும். காலைல ஓப்பனிங்கில் 74 ரூபா கிட்ட ஓப்பன் ஆயிருக்கு. பட் நான் கொடுத்த கிரெடிட் 30 ரூபா சம்திங் எவ்வளோ தான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எவ்வளோ கொடுத்தேன்னு தெரில. But end of the day வரையும் அந்த பொசிஷன் ப்ராஃபிட்லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. ஈவன் மார்க்கெட்டு கீழே விழும் போது கூட பெரிய இம்பேக்ட் எதுவும் கிடையாது. இனிஷியலாக 10 மணிக்கு கீழே விழும் போது மட்டும் கொஞ்சம் சாரி பொசிஷன் டெபிட்டில் எடுத்தேன். ஸோ டெபிட் 30 ரூபா கொடுத்து எடுத்தேன். டெபிட் கொஞ்சம் குறைஞ்சி இருந்துச்சு காலைல மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவரால் டேயில் டெபிட் ஏறிட்டே தான் வந்துச்சு. ஸோ அப்போனா இந்த பொசிஷன் காலிலேருந்தே ப்ராஃபிட்டில் தான் போயிட்டு இருந்துச்சு. இங்கே எம்டிஎம்ஸை பார்த்தாலும் தெரியும், இந்த ரெண்டு பொசிஷனில் ஆல்மோஸ்ட்டு ஒரு 52,000 53,000 ப்ராஃபிட் வந்திருக்கு. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 36,000 கிட்ட லாஸ். ஸோ அப்படின்னும் போது இந்த பொசிஷனில் ஒரு டீசெண்டாக ஒரு 16 17K கிட்ட ப்ராஃபிட் தான் வந்தது. பட் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மார்க்கெட் நல்லா கீழே விழுந்தோடனையும் முன்னூறு பாதி குவான்டிட்டியை டிப்ளாய் பண்ணாமல் இருந்தேன். பட் அந்த குவான்டிட்டியை மார்க்கெட்டு கீழே விழுந்தோடனையும் டிப்ளாய் பண்ணிட்டேன். மேபி அது ஒரு கரெக்டான ஆக்ஷனாக இல்லைன்றது எனக்கு கடைசியாக ஃபீல் ஆச்சு. But still okay. So அது எங்கே டிப்ளாய் பண்ணேன் அப்படின்னா 75,600 டிப்ளாய் பண்ணேன், செல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கான எட்ஜ் வந்து 22,900. நான் இந்த பொசிஷனை போடும்போது இது கொஞ்சம் பயாஸ்டாக தான் எடுத்தேன். யூஸ்வலாக அந்த மாதிரி பொசிஷன் எடுக்கக்கூடாது. பட் ஸ்டில் நான் பயாஸ்டாக தான் எடுத்தேன். ஏன்னா நான் பை பண்ண வேண்டிய ஸ்ட்ரைக் வந்து 22,850. அப்போ அதுதான் ஏடிஎம் நிஃப்டியில். சென்செக்ஸில் வந்து ஏடிஎம் வந்து 75,600. பட் நான் நிஃப்டியில் கொஞ்சம் டவுன் சைடு அதிகமாக பயாஸ்டாக இருந்தனால நான் இந்த மாதிரி பை பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் இந்த பொசிஷனில் எனக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 ரூபா கிட்ட MTM loss இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு 35 ரெண்டு பொசிஷனோட MTM வந்து ஒரு 35,000 ரூபா கிட்ட இங்கே லாஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5,000 ரூபா ப்ராஃபிட்டு. ஸோ 30,000 ரூபா கிட்ட லாஸு. இந்த லாஸுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா பொசிஷனை கொஞ்சம் பயாஸ்டாக எடுத்தது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவல் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் காலைல நான் எடுத்தது சம்வேர் இங்கே 56 ரூபா கிட்ட டெபிட் கொடுத்து எடுத்திருக்கேன். அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு 20 ரூபா டெபிட்டுக்கு போயிடுச்சு. ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் லாஸ் தான். ஏன்னா காலைல 56 ரூபா பே பண்ணேன், இப்போ அது 20 ரூபா தான் இருக்குது. ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக நான் ஆக்சுவல் ஸ்ட்ரைக்ஸ் எடுத்திருந்தேன் அப்படின்னா என்ன ஆயிருக்குன்றதை பார்ப்போம். ஸோ 900க்கு பதில் 850 எடுத்திருந்தேன் அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டு ஸ்ட்ரைக்கும் ஒரே மாதிரி தான் மூவ் ஆகும். இன்றைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது.
ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலைல 74 ரூபாய்க்கு இருந்திருக்கு. இந்த டைமில் ஆல்மோஸ்ட் ஒரு 10 மணி போல் 69 ரூபா 74 ரூபா கிட்டே இருந்திருக்கு difference. End of the day பார்த்தீங்கன்னா கடைசியில் மேபி இந்த 38 பிட்டிங்கில் தான் விழுந்திருக்கும். பட் 3 மணி வரையும் பார்த்தீங்கன்னா டெபிட்டெல்லாம் ஏறிக்கிட்டே தான் போயிருக்கு, 69 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்கு. ஸோ கரெக்டான ஏடிஎம்மை பை பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் தான் இருந்திருக்கும். ஈவன் என்டையர் டே எதுவும் பெருசாக MTM loss இருந்திருக்காது. ஆனால் போன கிராஃபை பார்த்தீங்க அப்படின்னா என்டையர் டே MTM loss சரியான ஃப்ளக்சுவேஷன் இருந்திருக்கும். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு இந்த 2 ஸ்ட்ரைக்கில் தான் குவான்டிட்டியை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் டிப்ளாய் பண்ணிட்டேன். இந்த 200 குவான்டிட்டி சும்மா கிரெடிட் ஸ்ப்ரெட் போட்டுருக்கேன். பட் ரிஸ்க் இருக்குது. பட் ஏன்னா எனக்கு கீழே பொசிஷன் வந்துச்சு அப்படின்னா நல்ல ப்ராஃபிட்டுக்கு வந்துடும். ஐ மீன் மார்க்கெட்டு கீழே வந்துச்சு அப்படின்னா. ஸோ அதனால தான் அதை தைரியமாக போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு பார்ப்போம். ஸ்டேடல்ஸோட ப்ரைஸ்லாம் இன்னமும் அதிகமாக தான் இருக்குது. மேபி எனக்கு இங்கே ஒரு 600 700 பாயிண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஒரு 800 பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த பாயிண்டெல்லாம் டிக்கே ஆனால் தான் இன்னும் கிளியராக பார்க்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 7.8 கிட்ட டெபிட் கொடுத்துருக்கேன். ஸோ டெபிட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கிரெடிட் கலெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 6.8 கிட்ட. ஸோ 1 லட்ச ரூபா கிட்ட டோட்டலாக டெபிட் கொடுத்துருக்கேன். என்ன ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு கேஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 லட்ச ரூபா வரையும் லாஸ் போகலாம். பட் ஆனால் அது நாளைக்கு எல்லாம் போகாது. வெயிட், ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு 1% மூவ் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். 1.1% மூவ் ஆயிடுச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 1.4 கிட்ட லேக்ஸ் கிட்ட லாஸ்க்குன்னு காமிக்குது நாளைக்கு எண்ட் ஆஃப் the டே. அதே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 1% அப் சைடில் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே 1.2 கிட்ட ப்ராஃபிட். ஸோ அப்படின்னா ஒரு 30,000லேருந்து 40,000 கிட்ட லாஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நாளைக்கு 1% மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் 1% இல்லாமல் இன்றைக்கி மாதிரி நல்லா வாலடைலிட்டியை கொடுத்துட்டு அப்படியே நின்றுருச்சு அப்படின்னா மேபி ப்ராஃபிட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி ஒரு ஸ்ட்ரைக்கு ரொம்ப கீழே இருக்குது ஆல்ரெடி, அது நல்ல இந்த மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதை பொறுமையாக மூவ் பண்ணிக்கலான்னு தான் நினைக்கிறேன். அது எப்போ மூவ் பண்ணுறதுன்னு தெரில. மூவ் பண்ணால் கண்டிப்பாக லைக் காஸ்ட் போக தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. காசு செலவு பண்ணி தான் மூவ் பண்ணும். பட்டு ரொம்ப மார்க்கெட்டு மேலே போயிருச்சு அப்படின்னா அதை மூவ் பண்ணிக்க வேண்டியதான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.